ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. குருவே சரணம். மதங்களின் ஒற்றுமை. எல்லா சமயங்களிலும் கடவுளை வழிபட ஏற்பட்டனவே ஆகும். எல்லா சமயங்களும் கடவுள் ஒருவர் என்றே சொல்கின்றன. ஒருவரே ஆயின் அந்த கடவுள் எந்த சமயத்தின் மூலம் வழிபட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் செய்வார். எனவே எவருமே தாங்கள் பிறந்த மதத்தை விட்டு இன்னொரு மதத்தை தழுவ வேண்டியதில்லை. கோயில், சர்ச், மசூதி, விஹாரம் முதலிய கட்டிடங்கள் ஒன்றுக்கொன்று வித்தியாசப்படலாம். உள்ளே இருக்கிற மூர்த்தி அல்லது சின்னம் மாறுபடலாம். ஒவ்வொன்றிலும் சடங்குகளும் வேறு வேறாக இருக்கலாம். ஆனால் அனுகிரகம் செய்கின்ற பரமாத்மா மாறவில்லை. ஒவ்வொரு தேச ஆச்சாரத்தையும் ஒவ்வொரு விதமான ஜனக்கூட்டத்தின் மனப்பான்மையையும் பொறுத்து பல்வேறு சமயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இவையெல்லாம் ஒரே பரமாத்மாவை அவரவர் மனோபாவப்படி பக்தி செய்து அவரோடு சேருவதற்கு வழி செய்பவையே. எனவே எவரும் தங்கள் மதத்தை விட்டுவிட்டு இன்னொன்றுக்கு மாற வேண்டியதில்லை. இப்படி மதம் மாறுகிறவர்கள் தாங்கள் பிறந்த மதத்தை குறைவுபடுத்துவது மட்டுமின்றி தாங்கள் சேருகின்ற மதத்தையும் குறைவுபடுத்துகிறார்கள், கடவுளையும் குறைவுபடுத்துகிறார்கள். தங்களது பிறந்த மதத்தில் குறை தோன்றியதால் தான் ஒருவர் அதை விடுகிறார். ஆனால் புதிதாக சேருகின்ற மதத்தையும் அவர் குறைவுபடுத்துகிறார் என்று ஏன் சுவாமி சொல்கிறீர் என்று உங்களுக்கு தோன்றலாம். சொல்கிறேன். கடவுள் எல்லா மதங்களுக்கும் பொதுவானவர் என்ற எண்ணம் இல்லாமல் அவரை குறுக்குவதால் தானே ஒரு மதத்தை விட்டு இன்னொன்றில் சேர்கிறார்கள். தங்கள் மதத்தை கடவுளை பிரயோஜனம் இல்லாதவர் என்று நினைத்து இன்னொரு மதத்துக்கு தாவுகிறார்கள். மாறுகின்ற புது மத கடவுளாவது எல்லோரையும் தழுவுவதாக நினைக்கிறார்களா? இல்லை. அப்படி நினைத்தால் மாறவே வேண்டாம். இவர்கள் தாங்கள் பிறந்த மதத்திலேயே இருந்து வழிபடலாம். இப்பொழுது இவர்கள் மாறுகிற மதத்தின் கடவுள் இவர்களுக்கு அனுகிரகம் செய்வார் என்ற நம்பிக்கை இவர்களுக்கு இல்லாததால் தானே மத மாற்றத்திற்கே அவசியம் ஏற்பட்டது. அதாவது தாங்கள் மாறுகின்ற புது மதத்துக்கும் அதன் கடவுளுக்கும் கூட இவர்கள் குறுகலான எல்லை கட்டி விடுகிறார்கள். ஒரு மதத்திடம் கௌரவ புத்தி இருப்பதாக நினைத்து அதற்கு மாறுகிற பொழுது அதை வாஸ்தவத்தில் அகௌரவப்படுத்துகிறார்கள். மற்ற மதங்களுக்கும் இந்து மதத்துக்கும் உள்ள ஒரு பெரிய வித்தியாசம் நம்முடைய இந்து மதம் ஒன்றுதான். இது ஒன்றே மோட்ச மார்க்கம் என்று சொல்லாமல் இருக்கிறது. நம்முடைய வைதிக மதம்தான் பிறரை தன் மதத்துக்கு மாற்றுவது என்பதே கிடையாது. ஏனென்றால் ஒரே பரமாத்மாவை அடைவதற்கான பல மார்க்கங்களே பல மதங்கள் என்றும் நம் முன்னோர்கள் நன்கு உணர்ந்திருந்தனர். ஹிந்துவாக பிறந்த ஒவ்வொருவனும் இந்த விசால மனப்பான்மையை குறித்து பெருமைப்பட வேண்டும். வேதம் ஒரே சத்தியத்தை தான் ஞானிகள் பல பெயர்களில் சொல்கிறார்கள் என்கிறது. கீதையில் பகவான் எவன் எந்த விதத்தில் எந்த ரூபத்தில் வழிபட்டாலும் அவனுடைய ஸ்ரத்தையை நானே விருத்தியாக்கி அவனை அதே வழிபாட்டில் நிலைப்படுத்துகிறேன் என்கிறார். ஆழ்வார் அவரவர் தமதம தரிவரி வகை வகை அவரவர் இறையவர் என்கிறார். இதனால்தான் மற்ற மதங்களில் செய்வது போல மதமாற்றம் செய்வது, அதற்காக தண்டிப்பது முதலான போர்களில் படை எடுத்துச் சென்று நிர்பந்தமாக தங்கள் மதத்துக்கு மற்றவரை திருப்புவது முதலான காரியங்களில் இந்துக்கள் என்றுமே இறங்கியதில்லை. நம்முடைய நீண்டகால சரித்திரமே இதற்குச் சான்று. சகல சரித்திர ஆராய்ச்சிக்காரர்களும் ஒப்புக்கொள்கிற விஷயம் இது. தூரக்கிழக்கு முதலான தேசங்களில் ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யம் முதலிய ஹிந்து ராஜ்யங்கள் ஏற்பட்ட பொழுது கூட நிர்பந்த மதமாற்றமே இல்லை என்றும், நம் கலாச்சாரத்தை பார்த்து சந்தோஷப்பட்ட அந்நியர்களே நம் மதத்தை தாங்களாக எடுத்துக்கொண்டார்கள் என்றும் சரித்திரக்காரர்கள் சொல்கிறார்கள். அதே சமயங்களில் வியாபாரம் மூலமே நம் மத அம்சங்கள் பிற தேசங்களில் புகுந்தது என்றும் வாள் மூலம் அல்ல என்றும் சொல்கிறார்கள். என் அபிப்பிராயப்படி ரொம்பவும் ஆதி காலத்தில் லோகம் முழுவதிலும் வேத மதம்தான் இருந்தது. பிற்பாடு ஆங்காங்கே வெவ்வேறு மதங்கள் உண்டானாலும் நம் மதத்தின் அம்சங்கள் குறைந்தபட்சம் இடிபாடுகளாவது பழைய ஞாபக சின்னங்களாவது அங்கே எல்லாம் இன்னமும் காணப்படுகின்றன. இப்படி நான் சொல்வதை ஒப்புக்கொள்ளாத ஆராய்ச்சியாளர்கள் கூட நம் பாரத நாகரிகத்தை மற்ற நாடுகளில் தாங்களாகவே விரும்பி ஏற்றுக்கொண்டார்களே அன்றி பலவந்தத்தின் மீதல்ல என்று ஒப்புக்கொள்கிறார்கள். ஒருத்தனை புது மதத்திற்கு மாற்றுவது என்றால் அதற்கான ஒரு சடங்கு இருக்க வேண்டும். இப்பொழுது கன்வெர்ட் செய்கிற மதங்களில் எல்லாம் அப்படி ஒன்று ஞானஸ்தானம், பாப்டிசம் என்கின்ற மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கிறது. மற்ற எந்த மதத்தையும் விட மிக அதிகமான சடங்குகளை சொல்கிற இந்து சாஸ்திரங்களை பார்த்தால் இப்படி நம் மதத்துக்கு மற்ற மதஸ்தன் ஒருத்தனை மாற்ற ஒரு சடங்கும் இருக்க காணோம். இதுவே நாம் மதமாற்றத்தை விரும்புகிறவர்கள் அல்ல என்பதற்கு அத்தாட்சி. ரயிலடியில் பிரயாணிகள் வந்திறங்கிய போது ஜட்காக்காரன், ரிக்ஷாக்காரன், டாக்ஸிக்காரன் என்று பல பேர் வந்து சூழ்ந்து கொள்கிறார்கள். எவனுடைய வண்டியில் ஏறிக்கொண்டாலும் போக வேண்டிய இடத்திற்கு போய் சேரலாம். வண்டிக்காரர்கள் கிராக்கி பிடிப்பதற்காக போட்டி போடுவதை தவிர தவறு என்று சொல்வதற்கு இல்லை. அது அவர்கள் பிழைப்பு. ஆனால் கடவுள் என்கின்ற ஒரே லட்சியத்துக்கு அழைத்து செல்வதற்காக வெவ்வேறு மதஸ்தர்கள் போட்டி போட்டுக்கொண்டு மதமாற்றத்தில் முனைவது அர்த்தமற்ற காரியம். நதியின் மேல் பாலம் போட்டிருக்கிறது. அதில் பல வளைவுகள் இருக்கின்றன. எல்லா வளைவுகளும் ஒரே அளவாக கட்டப்பட்டவைதாம். ஆனால் ஒவ்வொரு வளைவுக்கும் கிட்டத்தில் இருப்பவனுக்கு அந்தந்த வளைவே பெரிதாகவும் மற்றவை சின்னதாகவும் தெரியும். இப்படியும் அந்தந்த மதஸ்தர்களுக்கு தம் மதமே பெரியதாக தெரிந்தால் பிறரை அதற்கு அழைக்கிறார்கள். ஆனால் எல்லா வளைவுகளும் ஒரே அளவுதான். யாரும் தாங்கள் பிறந்த மதத்தை விட்டு விலக வேண்டியது இல்லை. மதங்களுக்கிடையே கோட்பாடுகளிலும் அனுஷ்டானங்களிலும் சில வித்தியாசங்கள் இருப்பதில் தவறில்லை. எல்லா மதங்களையும் ஒரே போல் ஆக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே மாதிரி ஆக்காமலே எல்லா மதஸ்தர்களும் மனதில் ஒற்றுமையோடு இருப்பதுதான் அவசியம். யூனிஃபார்மிட்டி அவசியம் இல்லை, யூனிட்டி இருப்பதே அவசியம்.
இப்பொழுது உலக நாடுகள் எல்லாவற்றிலும் உள்ள ஏராளமான தத்துவ ஆராய்ச்சிக்காரர்களும் ஆத்ம சாதகர்களும் அத்வைதத்தையே பரம தத்துவமாக அங்கீகரிக்கிறார்கள். என்னை அத்வைத மதகுரு என்று சொல்கிறீர்கள். ஆனபடியால் அத்வைத சம்பிரதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இவ்வளவு பேர் இருப்பதற்குக் காரணம் அதன் சித்தாந்தத்தில் உள்ள சிறப்புதான் என்று நான் சொல்வேன் என்று எதிர்பார்ப்பீர்கள். ஆனால் எனக்கு நானே யோசித்துப் பார்க்கிறேன். அத்வைத சித்தாந்தம் ஒன்றை மட்டும்தான் சகல ஜனங்களும் பின்பற்றுகிறார்களா? உலகில் எத்தனையோ சித்தாந்தங்களை, எத்தனையோ மதங்களை மக்கள் அனுசரிக்கிறார்கள். ஒரு தேசத்து மக்களே ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு மாறவும் செய்கிறார்கள். புத்தரின் காலத்தில் வைதிக மதஸ்தர்கள் பௌத்தத்தில் சேர்ந்தார்கள். பிற்காலத்திலும் எத்தனையோ இந்துக்கள் கிறிஸ்தவ மதத்திலும் முகமதிய மதத்திலும் சேர்ந்திருக்கிறார்கள். ஜைனர்கள் வைஷ்ணவர்களாக மாறி புஷ்டி மார்க்கிகள் என்று பெயர் பெற்றிருக்கிறார்கள். ஸ்ரீ ராமானுஜர் காலத்தில் பலர் விசிஷ்டாத்வைதிகளானார்கள். ஸ்ரீ மத்வரின் காலத்தில் பலர் மத்வ சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஸ்ரீ ஆதிசங்கரரின் காலத்தில் அவைதிக மதங்களான பௌத்தம், ஜைனம் முதலியவற்றிற்கு நலிவு ஏற்பட்டது. வைதிக மதத்தில் ஒரு பாகமாகிய கர்ம மார்க்கத்தை மட்டுமே அனுசரித்து வந்தவர்கள் அவரது காலத்தில் பூரண வைதிகமான அத்வைதத்துக்கு திரும்பினார்கள். ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த மதங்கள் பிற்பாடு ஏன் தவிடுபொடியாக வேண்டும்? இப்படியாக ஒரு சமயத்தை சித்தாந்தத்தை ஏற்கிற சகல ஜனங்களும் அதன் தத்துவங்களை ஆராய்ந்து பார்த்து அதனால்தான் அதில் சேர்கிறார்களா? அறிவாளிகள் வேண்டுமானால் சித்தாந்தங்களை எடை போட்டு அதில் சேரலாம். ஆனால் ஒரு மதத்தில் உள்ள ஏராளமான பொது ஜனங்களை பற்றி இப்படி சொல்லலாமா? நான் அப்படி சொல்ல மாட்டேன். பொது ஜனங்கள் தத்துவத்துக்காகவே ஒரு மதத்தை ஏற்கிறார்கள் என்றால் அது அவர்களிடம் உங்கள் மத சித்தாந்தங்களை சொல்லுங்கள் என்று கேட்கும் பொழுது அவர்களுக்கு சொல்லத் தெரிய வேண்டும். மற்ற சித்தாந்தங்களை விட இவை சிரேஷ்டமானவை என்பதற்கு அவைகளுக்கு காரணம் சொல்லத் தெரிய வேண்டும். ஆனால் வாஸ்தவத்தில் எந்த மதத்தில் இருக்கிற ஏராளமான பொது ஜனங்களுக்கு அந்தந்த மதத்தை பற்றிய கொள்கைகள் இப்படி விவாதிக்கிற அளவுக்கு நுணுக்கமாக தெரியாது. நம்முடைய இந்து மதத்தில் உள்ளவர்களுக்கும் அடியோடு தெரியவே தெரியாது. எனவே எந்த மதமும் அதில் உள்ள தத்துவத்தினால் மட்டும் வளருவதில்லை என்பதுதான் என் அபிப்பிராயம். சாமானிய ஜனங்களுக்கு தத்துவத்தை பற்றி கவலை இல்லை. நல்ல குணம், நல்ல பழக்கம் உள்ளவராக, கருணையும் சாந்தமும் உள்ளவராக ஒரு மகான் வந்தால் அவரை பார்த்த மாத்திரத்தில் ஜனங்களுக்கு நம்பிக்கை உண்டாகிறது. அவர் எந்தெந்த தத்துவத்தை சொன்னாலும் அது நல்லதாகத்தான் இருக்கும் என்ற திடமான நம்பிக்கையுடன் அவரது மதத்தில் ஜனங்கள் சேர்கிறார்கள். மாறாக ஒரு மதக்கோட்பாடுகள் எத்தனைதான் பரம தத்துவங்களை விலக்கினாலும் அந்த மதப் பிரதிநிதியாக இருக்கிறவர்களிடத்தில் ஒழுங்கு தப்பிவிட்டால் உடனே அந்த மதம் அழியத் தொடங்கிவிடுகிறது. ஒன்றுக்கொன்று நேர் விரோதமான தத்துவங்களைக் கொண்டு மதங்களுக்கு ஏன் மக்கள் கூட்டம் கூட்டமாக போகிறார்கள் என்றால் இதற்கு நேராக காரணம் சொல்ல தெரியவில்லை. ஆனால் இதுவே விசேஷமானது என்று ஜனங்கள் தலைக்கு மேல் தூக்கி வைத்து கூத்தாடி கொண்டிருந்த மதங்கள் எப்படி மங்கி அழிந்தன என்று பார்த்தால் அதற்கு காரணம் தெரிகிறது. இதிலிருந்தே அவை எப்படி ஜனங்களை முதலில் கவர்ந்தன என்பதற்கும் பதில் கிடைக்கிறது. அதாவது ஒரு மதம் எப்படி அழிகிறது என்று பார்த்தாலே அது எப்படி வாழ்கிறது வளர்கிறது என்பது புரிகிறது. எந்த தேசத்திலும் எந்த ஒரு மதமும் எப்படி அழிந்தது என்று பார்த்தால் அந்த மதத்தை வளர்க்கிற ஸ்தாபனிகளிலும் அந்த முக்கியஸ்தர்களிடமும் ஒழுங்கீனம் உண்டான போதே அந்த அழிவு ஏற்பட்டிருக்கிறது. புத்தர் வந்தார். அவரது சரிதத்தை கேட்க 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 கேட்பால் வடிகிற அவரது விக்கிரகங்களை பார்க்க நமக்கே சாந்தமும் கருணையும் ஆனந்தமும் அவரிடம் ஒரு மரியாதையும் உண்டாகின்றன. அந்த காலத்து ஜனங்களுக்கும் இப்படித்தான் இருந்திருக்க வேண்டும். பிற்காலத்தில் பௌத்த விஹாரங்களில் எத்தனை ஒழுங்குக்கேடு ஏற்பட்டது என்பதை மகேந்திர பல்லவன் எழுதிய மத்தவிலாச பிரஹசனம் என்கின்ற ஹாஸ்ய நாடகத்திலிருந்து தெரிந்து கொள்கிறோம். இதே காலத்தில் தான் புத்த மதம் மங்கி போகத் தொடங்கியது. அதாவது சமய பிரதிநிதிகளின் தன்மையை பொறுத்தே சமய வளர்ச்சியும் நலிவும் ஏற்படுகின்றன. புத்தருக்கு பிறகு ஆதிசங்கரர் பரம உத்தமமான மனிதராக வந்தார் என்றால் ஜனங்கள் அவரிடம் திரும்புகிறார்கள். அப்புறம் ராமானுஜர், மத்வர் என்று இப்படி தங்கள் சொந்த வாழ்க்கையில் உயர்ந்தவர்களாக விளங்கியவர்கள் வந்த பொழுது அந்த தனி மனிதரிடம் ஜனங்களுக்கு உண்டான பிடிப்பு காரணமாக அவரது சித்தாந்தம் பரவியது. சமீபத்தில் சாந்தத்தோடும் தன்னலமில்லாத தியாகத்தோடும் ஒரு காந்தி வந்தார். உடனே அவர் சொன்னதையே காந்தியம் காந்தியம் என்று ஒரு மதமாக கோடானு கோடி ஜனங்கள் ஏற்றுக்கொண்டார்கள். தத்துவ சிறப்பால் தான் ஒரு சித்தாந்தம் வளர்கிறது என்றால் இன்றைக்கு அந்த காந்தியம் உச்சத்தில் இருக்க வேண்டும். ஆனால் நடைமுறை எப்படி இருக்கிறது என்பது உங்களுக்கே தெரியும். பலாத்காரத்தினாலோ பணத்தை காட்டியோ பொது ஜனங்களை இழுக்கிற மதங்களை பற்றி இங்கே கேள்வி இல்லை. பலவிதமான சமூக சேவைகளை ஒத்தாசைகளை செய்துவிட்டு உடனே ஞானஸ்நானம் பண்ணி வைக்கிறேன் என்று ஒரு மதம் இழுத்தால் பாமர ஜனங்கள் அதில் வசியப்பட்டுத்தான் போவார்கள். முக்கியமாக பஞ்ச காலத்தில் கிறிஸ்துவ மதம் வளர்ந்தது என்று இதனால் தான் சொல்வதுண்டு. இப்படியே அடிபிடிக்கட்டாயமாக இஸ்லாத்தை பரப்பிய போது தன் இச்சை இல்லாமலும் கூட்டம் கூட்டமாக பலர் அதில் சேர்ந்ததாக சொல்வதுண்டு. இங்கேயும் கூட தத்துவத்திற்காக பொதுமக்கள் ஒரு மதத்தில் சேர்ந்து விடவில்லை என்ற மட்டில் நிரூபணமாகிறது. இன்னொன்றை கவனிக்க வேண்டும். முக்கியமாக சேரி மக்கள்தான் பாத்திரமாகிறார்கள்.
பாத்திரமானார்கள். மதம் மாற்ற முற்பட்டார்கள். உங்களை எல்லாம் உங்கள் மதத்தில் தாழ்த்தி வைத்திருக்கிறார்கள். எங்களிடம் வந்தால் உயர்த்தி விடுகிறோம். படிப்பு, வைத்தியம் எல்லாம் இலவசமாக தருகிறோம் என்று செல்வாக்கோடு ராஜாங்கத்தின் ஆதரவோடு பிரகடனம் செய்தார்கள். அப்படியும் சேரி ஜனங்கள் எல்லோரும் அதில் போய் சேரக் காணோமே. ஏராளமான அந்த மக்கள் தங்கள் பிறந்த மதத்தில் எத்தனை தாழ்த்தி வைக்கப்பட்டதாக தோன்றினாலும் பரவாயில்லை என்று நினைத்து தங்களுக்கு இன்னொரு மதத்தால் கிடைக்கிற வசதிகளை எல்லாம் துச்சமாக நினைத்து அதற்கு போகாமல் தானே இருந்திருக்கிறார்கள். இப்படி இருந்ததற்கு அவர்களுடைய நல்ல பண்பு ஒரு காரணம் என்பது இருக்கட்டும். இன்னொரு காரணம், நம் மதத்தில் ஒவ்வொருவர் தலைமுறையிலும் பரம உத்தமமான மகான்கள் தோன்றிக் கொண்டு வந்திருப்பதுதான். இந்த மகான் இருக்கிற மதத்திலே நாமும் இருப்போம் என்று அதிலேயே சேரி ஜனங்கள் உள்பட எல்லோரும் முட்டிக் கொண்டிருக்கிறார்கள். மதம் மாற்றம் செய்கிறவர்களை நாம் கரிக்க வேண்டியதில்லை, துவேஷிக்க வேண்டியதில்லை. அவர்கள் கட்டாயப்படுத்தியாவது அல்லது ஆசை காட்டி வசியப்படுத்தியாவது மற்றவர்களை தங்கள் மதத்தில் சேர்க்க நினைப்பதற்கு காரணம் அவர்களுக்கு தங்கள் மதமே பரம சாத்தியம் என்கிறது இருக்கிற நம்பிக்கை தானே. இதை ஏற்றால் தான் மற்றவர்களுக்கு கதி மோட்சம் உண்டு. இப்படி அவர்களுக்கு ஒரு பெரிய க்ஷேமத்தை செய்வதற்காக பலவந்தம், வசியம் இவற்றை காட்டினால் கூட தப்பில்லை என்ற நல்லெண்ணத்தில் அவர்கள் மதமாற்றம் செய்கிறார்கள் என்றே வைத்துக் கொள்ளலாம். பலாத்காரம் அல்லது பணபலம் இவற்றை கை கொள்ளாத எல்லா மதங்களும் அவற்றின் குருமார்கள், போதகர்கள், பிரச்சாரக்காரர்கள் ஆகியோரது குணத்தை கொண்டுதான் வளர்ந்திருக்கின்றன. ஒரு மதத்தின் பிரதிநிதியிடத்தில் வெளி வேஷம் மட்டும் இருந்தால் போதாது. எந்த தத்துவத்தை சேர்ந்தவராயினும் அவருக்கு தன்னல எண்ணமே இருக்கக்கூடாது, துவேஷம் கூடாது, நல்லொழுக்கம் இருக்க வேண்டும், நல்ல தபஸ் இருக்க வேண்டும், சாந்தமும் கருணையும் நிரம்பி இருக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களுடைய குண விசேஷத்தாலேயே அவர்களை தேடி வருகிறவர்கள் சந்தோஷங்களும் போய்விட வேண்டும். தேடி வருகிறவர்களின் தோஷங்களும் போய்விட வேண்டும். இப்படிப்பட்டவர்களை உண்டு பண்ணுவதே இப்பொழுது நம் மதம் தழைக்க வழி. எதிர்பிரச்சாரம் எதுவுமே வேண்டாம். மத நெறிகளை உயிரோடு வாழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கிற பிரதிநிதிகள் தான் வேண்டும். இவர்களால் தான் இதுவரை யுகயுகாந்திரமாக நம் மதம் உயிரோடு இருந்து வருகிறது. இனிமேலும் இப்படிப்பட்டவர்களால் தான் அது உயிர் வாழ வேண்டும். ஒருவன் சண்டை போட்டு மதம் மாறுகிறேன் என்றால் எதிர்த்து படை திரட்டி சண்டை போட என்னால் ஆகாது. அல்லது கோடி கோடியாய் செலவழித்து ஆஸ்பத்திரி, ஸ்கூல் வைத்து ஒருத்தன் மதமாற்றம் செய்கிறான் என்றால் அதை போல் கோடிக்கணக்கில் செலவழிக்க எனக்கு ஐவேஜ் இல்லை. அது இரண்டும் இருப்பதாகவே வைத்து கொண்டாலும் கூட இதனால் செய்யும் மாறுதல் உண்மையானதும் இல்லை. அது நிலைத்தும் நிற்காது. ஏனென்றால் நம்மை விடவும் பலிஷ்டர்களாகவோ நம்மை விடவும் ரொம்ப பண வசதி உள்ளவர்களாகவோ இன்னொரு கூட்டம் வந்தால் அது நம் பலத்தாலும் பணத்தாலும் செய்ததையெல்லாம் அழித்துவிட்டு தானே ஜெயித்துவிடும். ஆனபடியால் இந்த வெளிச்சக்திகளை நம்பிக் கொண்டிராமல் நம் ஆத்மசக்தியை நம்பி உள்ளுக்குள்ளே நம்மை உயர்த்தி கொள்வதே நாம் செய்ய வேண்டியது. அப்பொழுது எந்த பிரச்சாரமும் சண்டையும் வசியமும் இல்லாமலேயே நம் மதம் தழைத்து வாழும். இப்பொழுது இதர தேசங்களில் புத்திமான்கள் ஏராளமாக அத்வைதம் அத்வைதம் என்று அதை தலைக்கு மேல் வைத்து கொண்டிருப்பதாக அதன் சித்தாந்த சிறப்பு காரணமாயிருக்கலாம். அவர்கள் ஆராய்ச்சி பண்ணி ஆத்ம விசாரம் பண்ணி நம் வேதாந்தத்துக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் இது பொது ஜனங்கள் எல்லோருக்கும் பொருந்தாத விஷயம். அவர்கள் பிடித்து கொள்ள ஒரு உத்தம ஜீவன்தான் வேண்டும். இப்படி ஒருத்தன் சாந்தமும் கருணையும் ஞானமும் தியாகமும் நிரம்பியவராக நம் இடையில் வர வேண்டும் என்பதற்காக இத்தனை உபன்யாசங்களும் பண்ணுகிறேன். உங்களிலேயே ஒருவர் அப்படி தோன்றிவிட்டால் அதை விட பெரிய பயன் எதுவும் இல்லை. ஸ்ரீ குருப்யோ நமக. ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.